செல்வத்தை குவிப்பதற்கான ரகசியத்தை நான் எவ்வாறு பயன்படுத்தினேன்? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரகசியம் சொல்லி த சீக்ரெட் அப்படிங்கிற புக்கோட ஒரு பகுதி. ஓகே. பணத்தை கவர்ந்தெடுப்பதற்கு அபரிமிதத்தின் கவனம் செலுத்துங்கள். இந்த புக் அப்படின்னு நான் வந்து ரீட் பண்ணுறேன், ஜஸ்ட் கேட்டுக்கோங்க. கடைசியில் வந்து சம்மரி சொல்கிறேன். பணத்தின் தேவை குறித்த உணர்வு மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. எனவே ஈர்ப்பு விதியின் மூலமாக உங்களுக்கு மேன்மேலும் பணம் தேவைப்பட்டு தேவைப்பட்டு கொண்டே இருக்கும்படியான நிலையை நீங்கள் தொடர்ந்து கவர்ந்திழுப்பீர்கள். நீங்கள் உங்களை நோக்கி கவர்ந்திழுத்து கொண்டிருப்பவற்றை மாற்றுவதற்காக பண பற்றாக்குறை மனப்போக்கை கற்றுவிட் கைவிட்டுவிட்டு தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது என்பது போல நீங்கள் சிந்திக்க தொடங்க வேண்டும். பற்றாக்குறை பற்றிய எண்ணங்களை விட அபரிமிதம் பற்றிய எண்ணங்களை அதிகமாக எண்ணுங்கள். அப்போது நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு மனப்போக்கை உருவாக்கி இருப்பீர்கள். பணம் சுலபமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தது ஹெட்டிங் இது. நான் ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிறேன். அங்கு படிப்புச் செலவு மிகவும் அதிகம். கல்வி கட்டணம் மட்டுமே சுமார் நாற்பதாயிரம் டாலர்கள். அதுபோக உணவுக்கும் பிறவற்றுக்கும் தனியாக செலவாகும். நான் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். என் பெற்றோர்களிடமிருந்து எனக்கு எந்த உதவியும் கிடைப்பதில்லை. எனவே எல்லா செலவுகளையும் நான் தான் சமாளித்தாக வேண்டும். மறு ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை பற்றிய விவரங்களை எங்கள் பல்கலைக்கழகம் வெளியிட்ட நாளன்று இன்று ஓர் அற்புதமான நாள் இன்று ஓர் அற்புதமான நாளாக இருக்கப் போகிறது. பணம் அடிக்கடியும் சுலபமாகவும் வருகிறது என்று கூறியபடியே நான் என் படுக்கையை விட்டு எழுந்தேன். ஆனால் யாருக்கு எவ்வளவு உதவித்தொகை வழங்கப்பட்டிருந்தது என்ற அறிவிப்பு வெளியான போது என் பெயருக்கு எதிரே வெறும் ஐயாயிரம் டாலர்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருந்ததை நான் கண்டேன். குறைந்தபட்ச ஊதியத்தில் நான் ஒரு பகுதி நேர வேலை செய்து வருகிறேன். படிப்பு செலவுக்கு தேவையான கூடுதல் முப்பத்தைந்தாயிரம் டாலர்களை எந்த விதத்திலும் என்னால் சம்பாதிக்க முடியாது. ஆனால் நான் இந்த ரகசியம் புத்தகத்தை படித்திருந்தால் என்னுடைய கல்வி கட்டணத்தை எனக்காக செலுத்துவதற்காக கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நான் நன்றி கூற தொடங்கினேன். என்னுள் நன்றியுணர்வை வளர்த்து கொண்டேன். நான் என்னுடைய என்னுடைய முகநூல் பக்கத்தை பார்த்தபோது தங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த கல்வி உதவித்தொகை குறித்து ஏமாற்றமடைந்திருந்த பலர் அதைப்பற்றி எதிர்மறையான விமர்சனங்களை எழுதியிருந்ததை நான் பார்த்தேன். என் படிப்பு அவ்வளவுதான், இது கேலிக்கூத்தானது, கல்லூரிக்கு ஒரு முழுக்கு போட வேண்டியதுதான் போன்ற வாசகங்கள் அவர்கள் வெளியிட்டிருந்தனர். நான் வெறுமனே புன்னகைத்துவிட்டு என் செலவு முழுவதையும் கடவுள் பார்த்து கொள்கிறார் என்று எனக்குள் கூறிக்கொண்டேன். அன்று மதியம் கல்வி உதவித்தொகை அலுவலகத்துக்கு நான் சென்றேன். எனக்கு வழங்கப்பட்டிருந்த தொகையை மறுபரிசீலனை செய்வதற்கு நான் தங்களுக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பலாம் என்றும், ஆனால் ஒரு வாரம் கழித்துதான் தாங்கள் எனக்கு பதிலளிக்க முடியும் என்றும் அவர்கள் என்னிடம் கூறினர். நான் இளங்கலை பட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கிறேன். எனவே கலை தொடர்பான கல்வி ஊக்கத்தொகைகள் ஏதேனும் வழங்கப்பட்டதா என்று கேட்டு கேட்டறிவதில் அன்று மதியம் முழுவதையும் நான் செலவிட்டேன். ஆனால் என்னுடைய பல்கலைக்கழகத்தை பற்றியோ அல்லது எனக்கு வழங்கப்பட்டிருந்த உதவித்தொகை பற்றியோ எதிர்மறையாக எதையும் நான் கூறவில்லை. நான் வெறுமனே பொருளாதார அறிவுரையை நாடினேன், அவ்வளவுதான். என்னுடைய படிப்பு செலவை கவனித்துக் கொள்வதற்கான கவனித்துக் கொள்வதற்காக நான் கடவுளுக்கு நன்றி கூறினேன். என் முகத்தில் ஒரு புன்னகையோடு பணம் சுலபமாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்று நன்றியுடனும் அன்புடனும் நான் மீண்டும் மீண்டும் கூறினேன். நான் வீடு திரும்பிய பிறகு கல்வி உதவித்தொகை அலுவலகத்திற்கு நான் ஒரு மின்னஞ்சல் எழுதத் தொடங்கினேன். ஆனால் எனக்கு வழங்கப்பட்டிருந்த தொகை துல்லியமாக ஐயாயிரம் டாலர்கள் தானா என்று நான் மீண்டும் ஒரு முறை சரிபார்க்க விரும்பினேன். ஏனெனில் ஒருவேளை அது சற்று கூடுதலாக ஐயாயிரத்தி நூற்றம்பது டாலர்களோ அல்லது ஐயாயிரத்தி எழுநூறு டாலர்களோ இருக்கக்கூடும் என்று நான் நினைத்தேன். என் கணினியில் என் உதவித்தொகை விவரத்தை உள்ளடக்கிய வலைப்பக்கத்தை நான் திறந்தபோது என்ன நிகழ்ந்தது என்பதை நீங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டீர்கள். எனக்கு வழங்கப்பட்டிருந்த தொகை மாறியிருந்தது. இறுதிப் பட்டியல் என்று அன்று காலையில் அவர்கள் அறிவித்திருந்தும் கூட எப்படியோ அது மாறியிருந்தது. மறு ஆண்டுக்கான என்னுடைய கல்விச் செலவு முழுவதையும் என் பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொண்டிருந்தது. நான் எதற்கும் செலவு செய்ய வேண்டியிருக்கவில்லை. கூடுதலாக சிறிது பணம் எனக்கு வழங்கப்படவிருந்ததாக அந்த அறிவியல் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை என்னுடைய வீட்டு வாடகையை சமாளிக்க நான் வைத்து கொள்ளலாம். ரகசியத்தை இதற்கு முன்பு நான் பயன்படுத்தியிருக்கிறேன். ஆனால் முன்பெல்லாம் நான் இவ்வளவு கடுமையாக உழைத்தும் நல்ல மதிப்பெண்களை பெற்றும் கூட நான் எப்போதும் பொருளாதார ரீதியாக மோசமான நிலையிலே இருப்பது குறித்து நான் எதிர்மறையாக சிந்தித்திருந்தேன். ஆனால் இப்போது என்னால் எதையும் செய்ய முடியும் என்றும் நான் விரும்பும் எதையும் பெற தகுதியான ஒரு நல்ல பெண் நான் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவம் எவரொருவருக்கும் ரகசியத்தின் மீது நம்பிக்கை உண்டாக்கும் என்று நம்புகிறேன். San Francisco, America.
அடுத்தது, அபரிமிதத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட உங்களுக்கு உதவுவதற்கு சில பொருத்தமான பொருட்களை பயன்படுத்துங்கள். நீங்கள் கேட்டதை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் நம்புவதற்கு சில பொருட்களை பயன்படுத்துவது உங்களுக்கு உதவும். முதல் அத்தியாயத்தில் இடம்பெற்றிருந்த எண்ணினியின் கதையில் பிரபஞ்ச வங்கியினுடைய காசோலை ஒன்றை தான் பயன்படுத்தியதை பற்றி அவர் பேசியது நினைவிருக்கக்கூடும். உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட உங்களுக்கு உதவுவதற்காக எங்களுடைய ரகசியம் குழுவினர் உருவாக்கியுள்ள பல பொருட்களில் ஒன்றுதான் பிரபஞ்ச வங்கியிடமிருந்து வருகின்ற இந்த காசோலை. W W dot the secret dot T V slash check என்ற இணையதளத்திலிருந்து அந்த காசோலையை நீங்கள் இலவச இலவசமாக பர பதிவிறக்கம் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். பிரபஞ்ச வங்கியில் இருக்கும் பணத்திற்கு அளவே இல்லை. நீங்கள் அதிலிருந்து எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கான காசோலையில் நீங்கள் உங்கள் பெயரை எழுதி நீங்கள் பெற விரும்புகின்ற தொகையை அதில் குறிப்பிட வேண்டும். அவ்வளவுதான். பிறகு அந்த காசோலை உங்கள் பார்வையில் எளிதாகப்படும்படியான ஒரு இடத்தில் ஒட்டி வையுங்கள். நீங்கள் விரும்பும் பணம் இக்கணத்தில் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் உண்மையிலே நம்புவதற்கு ஏதுவாக அந்த காசோலையை தினமும் தினமும் பாருங்கள். நீங்கள் விரும்பும் எது ஒன்றின் மீதும் அந்த பணத்தை நீங்கள் செலவு செய்வதாக கற்பனை செய்யுங்கள். அந்த அற்புதமான உணர்வை அனுபவியுங்கள். அந்த பணம் உங்களுடையது என்பதை அறிந்திடுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதை கேட்டு அது உங்களுக்கு கிடைக்கும் என்று நீங்கள் நம்பும்போது அது உங்களுடையதாக விடுகிறது. நீங்கள் பாசாங்கு செய்கிறீர்களா அல்லது ஒன்று உண்மையிலே நிஜமானதா என்பது ஈர்ப்பு விதிக்கு தெரியாது. எனவே நீங்கள் விரும்புவது ஏற்கனவே உங்களிடம் இருப்பது போல் நீங்கள் பாசாங்கு செய்யும்போது அது உண்மை என்பது போல நீங்கள் உணர வேண்டும். உங்களுடைய பாசாங்கு நிஜம் என்பது போன்ற உணர்வு உங்களுக்குள் எழத் தொடங்கும் போது நீங்கள் விரும்புவதை நீங்கள் உங்களுடைய யதார்த்தத்திற்குள் கொண்டு வருவதில் வெற்றி பெற்று பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ரகசியம் தினசரி போதனைகள். உங்களுடைய சொந்த காசோலையை எழுதுங்கள். ரகசியம் திரைப்படத்தை முதன்முறையாக நான் பார்த்ததிலிருந்தே நான் அதன் தத்துவங்கள் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ளத் தொடங்கிவிட்டேன். ரகசியத்தை என்னால் இயன்ற அளவு நான் பலருடன் பகிர்ந்து வருகிறேன். அது உண்மையிலே என் வாழ்க்கையில் பரிபூர்ணமாக மாறியது. எனக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த நபருடன் என்னுடைய உறவு முறிந்ததைத் தொடர்ந்து பொருளாதார ரீதியாக நான் கிட்டத்தட்ட திவாலாகி இருந்தபோது வேறு வழியின்றி நான் என் பெற்றோரின் வீட்டுக்கு திரும்பி போக வேண்டியதாயிற்று.
என் வாழ்க்கை முடிந்துவிட்டதாக நான் நினைத்தேன். ஆனால் ரகசியம் எல்லாவற்றையும் மாற்றியது. குறிப்பாக ரகசியம் இணையதளத்திலிருந்து தரவிறக்கம் செய்யப்படக்கூடிய பிரபஞ்ச காசோலை என் வாழ்க்கையை அடியோடு மாற்றியது. ரகசியம் திரைப்படத்தை பார்த்துவிட்டு பிரபஞ்ச வங்கியிடமிருந்து வெற்று காசோலையை கண்டுபிடித்த பிறகு அதை அச்சிட்டு பயன்படுத்துவதென்று நான் தீர்மானித்தேன். என்னால் கற்பனை செய்யாத முடியாத ஒரு தொகையை நான் அதில் நிரப்பினேன். ஐம்பத்தைந்தாயிரம் டாலர்கள். நான் ஏன் அந்த தொகையை தேர்ந்தெடுத்தேன் என்று இன்று வரை எனக்கு தெரியாது. நான் அந்த காசோலையை என் படுக்கையறை சுவர் மீது மாட்டப்பட்டிருந்த பலகையில் குத்தி வைத்தேன். தினமும் இரவில் படுக்கப் போவதற்கு முன்பாகவும் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாகவும் அந்த காசோலையை நான் பார்த்தேன். சில நாட்கள் அந்த பணம் என் வாழ்விற்கு வருவது போல் உணர்வதற்கான நான் மும்முரமாக முயற்சி செய்தேன். மற்ற நாட்கள் அந்த பணம் எனக்கு கிடைக்குமா என்று நான் சந்தேகித்தேன். அதனால் தான் அது என்னிடம் வந்து சேர்வதற்கு நீண்ட நாட்கள் ஆனதாக நான் நினைக்கிறேன். அச்சமயத்தில் நான் என் வேலையை இழந்திருந்தேன். என் தாயார் மிகவும் நோய்வாய்ப்பட்டார். என்னுடைய முன்னாள் காதலுடன் என்னுடைய உறவு சீர்கெட்டிருந்தது. என் வாழ்க்கை இதற்கு மேல் மோசமடைய வாய்ப்பில்லை என்று நான் நினைத்த நேரத்தில் என்னுடைய உறவினர் ஒருவரிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. ஐம்பதாயிரம் டாலர்கள் எனக்கு சுவீகாரமாக கிடைக்கவிருந்ததாக அவர் அருகி அதில் குறிப்பிட்டிருந்தார். நான் எவ்வளவு கடுமையாக முயற்சி செய்திருந்தாலும் இதை என்னால் சாதித்திருக்க முடியாது. எனக்கு கிடைக்கவிருந்த செய்தி என்னை வந்தடைந்த போது என் ஒட்டுமொத்த இதயம் வெடித்துவிடும் போல் இருந்தது. அந்த பணம் நான் என் கடன்களை அடைக்கவும் சிறிதளவு முதலீடு செய்யவும் மீண்டும் கல்லூரிக்கு சென்று படிக்கவும் எனக்கு உதவியது. அடுத்ததாக எனக்கு வாடகை பணம் ஈட்டித் தருகின்ற கட்டடங்களை வாங்க நான் திட்டமிட்டுள்ளேன். செல்வத்திற்கான ஒரு மனக்காட்சி பலகையை உருவாக்குங்கள். அடுத்த தலைப்பு. ஒரு மனக்காட்சி பலகை என்பது நீங்கள் விரும்புகின்ற ஒன்றை பற்றிய காட்சியை உங்கள் மனதில் உருவாக்குவதற்கு உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு பொருளாகும். நீங்கள் அப்பலகையை பார்க்கும்போது நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை பற்றிய ஒரு காட்சியை அல்லது படத்தை நீங்கள் உங்கள் மனதில் பதிய வைக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் மனக்காட்சி பலகையின் மீது உங்கள் கவனத்தை குவி குவிக்கும்போது அது உங்களுடைய புலன்களை தாண்டி உங்களுக்குள் ஓர் நேர்மறையான உணர்வை உருவாக்குகிறது. அப்போது படைப்பின் இரண்டு அம்சங்களான உங்கள் மனமும் உங்கள் உணர்வுகளும் முழு வீச்சில் இயங்க தொடங்குகின்றது. தினசரி போதனைகள் இது வந்து தேதியை சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்த தலைப்பு, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ரகசியம் புத்தகத்தை பற்றி நான் முதன் முதலாக கேள்விப்பட்டேன். அப்போது நான் ஈராக்கில் இராணுவ பணியில் ஈடுபட்டிருந்தேன். மின் புத்தகங்களை படிப்பதற்காக ஒரு கிண்டில் கருவியை நான் அப்போது ஆர்டர் செய்திருந்தேன். ரகசியம் புத்தகத்தை இணையதளத்திலிருந்து தரவிறக்கம் செய்து இரண்டு நாட்களில் நான் அதை படித்து முடித்தேன். உடனடியாக என் மனதில் ஒரு தெளிவு பிறந்தது. எனக்கு சில விடைகளை அனுப்பி வைக்கும்படி கடவுளிடம் நான் பிரார்த்தனை செய்து வந்திருந்தேன். ஏனெனில் கடவுள் அன்பானவர் என்றும் நான் ஒரு அபரிமிதமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவர் விரும்பினார் என்றும் நான் நம்பி வந்திருந்தேன். ஆனால் எதுவும் என் விருப்பப்படி நடக்கவில்லை. நான் எங்கேயோ தவறு செய்து கொண்டிருப்பதாக எனக்கு தோன்றியது. அது என்ன என்பதை கடவுள் எனக்கு வெளிப்படுத்துவார் என்று நான் பிரார்த்தித்திருந்தேன். முதலில் நான் சிறிய விஷயங்களை கவர்ந்திழுத்தேன். காலப்போக்கில் உயர்ந்த சம்பளத்துடன் கூடிய ஒரு வேலை, மூன்று பெரிய ஊதிய உயர்வுகள், என் அன்புக்குரிய வாழ்க்கை துணைவர் போன்ற பெரிய விஷயங்களை நான் கவர்ந்திழுத்தேன். நான் விரும்பியவற்றை கவர்ந்திழுப்பதில் நான் ஓரளவுக்கு தேறியவுடன் என்னால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பெரிய தொகையை பிரபஞ்சத்திடம் கேட்கலாம் என்று நான் தீர்மானித்தேன். நான் ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையிலே எவ்வாறு பணத்தை பெற விரும்புகிறேன் என்று உரத்த குரலில் என்னை நானே கேட்டுக்கொண்டேன். பிறகு நான் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன். அப்போது திடீரென்று ஒரு தொகை என் மனதில் தோன்றியது. அந்த தொகையைத்தான் நான் கேட்க வேண்டும் என்பதை நான் அறிந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் நாளன்று அந்த ஆண்டு நான் கவர்ந்திழுக்க விரும்பிய எல்லாவற்றையும் ஒரு பட்டியலிட்டு அதன் அடிப்படையில் ஒரு மனக்காட்சி பலகையை உருவாக்கினேன். வலைத்தளத்திலிருந்து ரகசியம் காசோலையை நான் தரவிறக்கம் செய்து அதை நிரப்பினேன். அதே ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளன்று அந்த பலகையில் இடம்பெற்றிருந்த அனைத்தையும் நான் கைவசப்படுத்தியிருந்தேன், அந்த பெரிய தொகையை தவிர. நான் காசோலையை அடுத்த ஆண்டுக்கான பலகையில் குத்தி வைத்துவிட்டு அந்த பணம் என் கைக்குள் வந்தவுடன் அதை கொண்டு நான் என்னவெல்லாம் வாங்குவேன் என்றும் அதை நான் எந்த வழியிலெல்லாம் செலவு செய்வேன் என்றும் என்னை சுற்றி இருந்தவர்கள் நான் எப்படியெல்லாம் உதவுவேன் என்றும் நான் கற்பனை செய்தேன். இச்சுழற்சி ஓரிரு ஆண்டுகள் தொடர்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் நான் கவர்ந்திழுத்தேன். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முடிவிருந்த நேரம் அது விரைவில் இன்னொரு ஆண்டு பிறக்கவிருந்தது. நான் என்னுடைய மனக்காட்சி பலகையை பார்த்தேன். இந்த ஆண்டும் அந்த பெரிய தொகையை தவிர மற்ற எல்லாவற்றையும் நான் பெற்றிருந்தேன். நான் அந்த தொகையை பெற தயாரானவுடன் பிரபஞ்சம் அதை எனக்கு வழங்கும் என்பதை நான் அறிவேன் என்றும் எனக்கு நானே கூறிக்கொண்டு தொடர்ந்து என்னுடைய சுய பிரகடனங்களை கூறினேன். தியானம் செய்தேன். ரகசியம் இணையதளத்தில் இடம்பெற்றிருந்த கதைகளை படித்தேன்.
இந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளன்று என்னுடைய மனக்காட்சி பலகையில் உள்ள எல்லாம் நனவாயிருக்கும் என்று என்னால் இப்போது உறுதியாக கூற முடியாது. ஏனெனில் முதன் முறையாக அந்த பெரிய தொகை உட்பட என்னுடைய பலகையில் என்னுடைய பலகையில் இடம்பெற்றிருந்த எல்லாவற்றையும் நான் கவர்ந்திழுத்திருந்தேன். இதை நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கான மனக்காட்சி பலகையை உருவாக்க தொடங்கலாம் என்று நான் தீர்மானித்தேன். என்னுடைய பழைய காசோலையை நான் எடுத்து பார்த்தபோது அதில் தேதி தேதிக்கான இடத்தில் டிசம்பர் முப்பத்தொன்று முப்பத் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நான் என்று நான் எழுதியிருப்பதை அப்போதுதான் முதன் முறையாக நான் கவனித்தேன். அது ஏதோ எழுத்துப்பிழையாக இருக்க வேண்டும். ஆனால் என் தவறில் கூட பிரபஞ்சம் கீழ்ப்படிதலுடன் நடந்து கொண்டது. என்னுடைய தவறு தெய்வீகமான முறையில் அரங்கேற்றப்பட்டிருந்தது என்பதை நான் அறிவேன். ஏனெனில் நான் முதன் முதலில் அந்த பணத்தை பெற விரும்பிய நேரத்தில் அது எனக்கு கிடைத்திருந்தால், பண விஷயத்தில் நான் அவ்வளவு பொறுப்பானவனாக இல்லாத ஒரு காலகட்டம் அது என்பதால் நான் அதனை பெற அதனை பெற்று வேகமாக செலவழித்திருப்பேன். இப்போது நான் என்னுடைய பண விவரங்களை என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதால் அப்பணத்தை பெறுவதற்கான ஒரு நல்ல நிலையை எட்டியுள்ளேன். சேமிங்கள், கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள். நீங்கள் கூறுவதை இப்பிரபஞ்சம் எப்போதும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நான் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன் என்பதை நான் அறிவேன். Georgia, America, Natalie.